கெட்டு நொந்து அலையா விருந்தாளியா தன் பிறந்த வீடே ஆனாலும் போனா என்ன நடக்கும் அப்படின்ற நல்லதங்காளின் அப்படி மீறி தன் கணவனுடைய பேச்சை மீறி நல்லதங்காள் தன் பிறந்த வீட்டுக்கு போனதுனால அவளுக்கு என்ன நிலைமை நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம இன்றளவும் வந்து அவ விருதுநகர் மாவட்டம் அர்ஜுனாபுரம் அப்படின்ற கிராமத்துல தெய்வமா இன்றளவும் பாவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க போற பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய சொந்தங்கள் வந்து இருக்கும் நம்ம கூட வந்து. ஆனா சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், தம்பி எல்லாருமே இருப்பாங்க. ஆனா ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை போட்டுட்டு பேசாம இன்றளவும் ஏதோ ஒரு சின்ன சின்ன கசப்புகளால பேசாம இருப்பாங்க. நீங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா என்ன ஒரு கஷ்டமனா இருக்கட்டும், எந்த ஒரு துன்பமனா இருக்கட்டும், உறவுகள் வந்து பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு அந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னாலே சரிங்க, உங்களுடைய உறவுகள் உங்களோட சந்தோஷமா இருக்கும் அப்படின்றது இன்றளவும் அங்க வாழ்ந்துட்டு இருக்கிற மக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீங்களும் கண்டிப்பா உங்க உறவுகளோட நீங்க கஷ்டப்பட்டு பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம இன்றளவும் ஆடி மாசம் நாலு நாள் கோலாகலமா இன்றளவும் திருவிழா செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி செய்யற நல்லதங்காளின் நெஞ்சை உருக்கும் கதையை தான் உங்ககிட்ட இன்னைக்கு சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம இது போல போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேர்ந்தடையும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பதினைந்தாம் நூற்றாண்டுல விருதுநகர் மாவட்டம் அர்ஜுனாபுரம் அப்படின்ற அழகான ஒரு கிராமங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் பசுமையா இருந்தது. இந்த பக்கம் மாந்தோப்பு, இந்த பக்கம் தென்னந்தோப்பு, எந்த பக்கம் பார்த்தாலும் நெல் வயல் அப்படின்ற அவ்வளோ பசுமையா இருந்ததுங்க. அந்த நகரத்தை ஆண்டு வந்த ராமலிங்க சேதுபதி அவருடைய மனைவி இந்திராணிங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா அந்த நாட்டை ஆண்டு வந்தாங்க. இவங்களுக்கு குழந்தை பேரு அப்படின்றது கொஞ்ச நாளாவே சில வருஷமாவே இல்ல. அதுக்கப்புறம் தான் வந்து குழந்தை பேரே இவங்களுக்கு கிட்டுச்சு. மூத்த மகனின் பெயர் வந்து நல்லதம்பி, இளைய மகளின் பெயர் நல்லதங்காள். இவங்களும் வந்து ரொம்ப அழகா வாழ்ந்துட்டு வந்தாங்க. கொஞ்ச நாளும் வந்து பாத்தீங்கன்னா காலங்கள் உருண்டு ஓடுது. ராமலிங்க சேதுபதிக்கும் வயசாகுது. சரி, நம்மளுக்கு வயசாயிட்டே போகுது, நம்ம பையனுக்கு ஒரு கல்யாணத்தை நம்ம உயிரோட இருக்கும் போதே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமலிங்க சேதுபதி நினைக்கிறாங்க. சரி, தன் மகனுக்காக பொன் தேடுறதுக்காக குந்தல தேசத்து ராணியான மூலி அலங்காரிய வந்து பாத்தீங்கன்னா நல்ல தம்பிக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் திருமணம் செஞ்சு ரொம்ப அழகா வாழ்ந்துட்டு வராங்க. கொஞ்ச நாள் பத்து நாள்லயே வந்து பாத்தீங்கன்னா ராமலிங்க சேதுபதி இறந்துடுறாரு. இறந்த உடனே இந்திராணியும் அந்த துக்கம், தன் கணவன் இறந்த அந்த துக்கம் தாங்காம இந்திராணியுமே கொஞ்ச நாள்லயே இறந்துடுறாங்க. சரி, நல்ல தம்பி வந்து பாத்தீங்கன்னா நல்லதங்கால தன் தாய் தந்தை இல்ல அப்படின்ற ஒரு சோகமே தெரியாத அளவுக்கு ரொம்ப பொத்தி பொத்தி வளர்த்துட்டே வராரு. இப்பயும் காலங்கள் உருண்டு ஓடி போக நல்லதங்காளுக்கும் வயசா திருமணம் பனிரெண்டு திருமண வயது பனிரெண்டு எட்டுது. சரி, நல்லதம் நல்லதங்காளுக்கும் திருமணம் செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ரொம்ப என்ன சொல்றது, கல்யாணம் பண்ணணும்னாவே என்ன பண்ணுவாங்க, ரொம்ப நல்லா ஒரு மாப்பிள்ளையா தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லைங்களா? என் தங்கச்சிக்கு இந்த ஊர்லயே இல்லாத ஒரு ஜில்லாலேயே இல்லாத அளவுக்கு பெரிய அளவுக்கு மாப்பிள்ளை தேடணும்னு சொல்லிட்டு மானாமதுரையை ஆண்டு வந்த காசிநாதனை தான் தன் தங்கைக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும்னு முடிவு பண்றாரு. சித்திரை முதல் திங்களான புதன்கிழமை காசிநாதனுக்கும் நல்லதங்காளுக்கும் அர்ஜுனாபுர கிராமத்துல ரொம்ப கோலாகலமா திருமணம் நடக்குது. திருமண சீர்வரிசையா வந்து நல்ல தம்பி என்னென்ன கொடுக்கறான்னு பாருங்க. பொன் பொருள், அது மட்டும் இல்லாம முக்காலி வந்து பாத்தீங்கன்னா தங்கத்திலே செஞ்சு கொடுக்கறாங்க. எல்லா சீர்வரிசையும் கொடுக்கறான். இந்த பக்கம் ஆட்டு பண்ணை, ஒரு பக்கம் மாட்டு பண்ணை, எல்லாமே வந்து தன் சீர்வரிசையா தன் தங்கைக்கு அரண்மனையில பாதிய வந்து கொடுக்கறான். இப்போ திருமணம் ஆன உடனே என்ன பண்ணுவாங்க பெண்கள் வந்து தன்னுடைய அஹ் மாமியார் வீட்டுக்கு போகணும்ல, அதே மாதிரிதாங்க நல்லதங்காளும் தன்னுடைய அஹ் மாமியார் வீட்டுக்கு போறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கா. தன் அண்ணனை எப்படி பிரிஞ்சு நம்ம இருக்க போறோம் அப்படின்ற சோகத்துல அழுதுகிட்டே இருக்கா. நல்ல தம்பியும் நம்ம தங்கச்சியை இப்படி வளர்த்தமே, எப்படி நம்ம பிரிஞ்சு இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆஹ் அழுதுகிட்டே வந்து ரெண்டு பேரும் பிரியவே மனம் இல்லாம பிரிஞ்சு போறாங்க. பிரிஞ்சு போன உடனே அங்க மானாமதுரையில வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற மக்கள் எல்லாமே ஆஹ் காசிநாதனையும் நல்லதங்காளையும் வரவேற்கிறதுக்காக ரொம்ப கோலாகலமா ரெடி பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் போய் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வராங்க. வாழ்ந்த உடனே ஒரு எட்டு வருஷங்கள் உருண்டு ஓடுது. இந்த எட்டு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்லதங்காளுக்கு நாலு ஆண் குழந்தைகள், மூணு பெண் குழந்தைகள். இந்த எட்டு வருஷத்துல ஒரு தடவை கூட வந்து பாத்தீங்கன்னா நல்ல தம்பி ஒரு தடவை கூட தன் தங்கைய பார்க்க வரவே இல்லை. அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா மூலி அலங்காரி தாங்க. நீங்க எல்லாம் சீரியல்ல தான் பாத்திருப்பீங்க வில்லிய. ஆனா மூலி அலங்காரி சீரியல்ல பாக்குற வில்லிய விட ஒரு படி மேல இருப்பாங்க. அந்த அளவுக்கு பெரிய வில்லியாங்க மூலி அலங்காரி. அதனாலதான் தன் தங்கைய ஒரு தடவை கூட போய் பார்க்கலன்னா பாத்துக்கங்க. பனிரெண்டு வருஷங்கள் இதே மாதிரி உருண்டு ஓடுது. ஓடன உடனே பயங்கர பஞ்சம், மழையே இல்லாம விவசாயம் செய்யாம பயங்கர பஞ்சமாகுது. காசிநாதனும் தன் அரண்மனையில இருக்கிற பொன் பொருள் எல்லாத்தையுமே வந்து அங்க இருக்கிற மக்களுக்கு கொடுக்கறான். ஆனா அப்பயும் வந்து பஞ்சமானது தீரவே இல்லை. தன் கொஞ்சம் கூட கௌரவத்தை விட்டு கொடுத்துட்டு பரவாயில்ல மக்கள் நல்லா இருக்கட்டும், பசினி பசி பட்டினியோட வாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மானாமதுரையில இருக்கிற மக்கள் எல்லாரையுமே அடுத்த நாட்டுக்கு தஞ்சம் பகுத்துறாரு. அப்படியும் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சமானது இன்னும் தீரவே இல்லை. அரண்மனையும் ஒரு சில நாள்ல வந்தடைந்தது. அப்படி நல்லதங்காலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவங்க அண்ணன் கொடுத்த சீர் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா முழத்துல இருந்து உலக்க வரைக்கும் விற்றும் அவளுடைய பஞ்சம் தீரல.
ஆனா ஏழு பசங்களும் வந்து பசி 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 அம்மா பசி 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 பசின்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஒரு நாள் நல்லதங்காளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு யோசனை தோணுது. சரி, இங்க தானே பஞ்சமா இருக்கு, நம்ம அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு வரலாமே நம்ம அம்மா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி அங்க நம்ம போனோம்னா நம்ம பசங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லதங்காள் நினைக்கிறா. அவளுக்கு ஒரு நினைப்பு வருது. சரி, இந்த எப்படி நம்ம அரசன் கிட்ட காசிநாதன் கிட்ட நம்ம இதை சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும் போது, சரி நம்ம மட்டும் போனாதானே பிரச்சனை, காசிநாதனையும் சேர்த்து கூட கூட்டிட்டு போயிடலாம், அப்ப வந்து எதுவுமே தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு காசிநாதன் கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்றா. இங்க பஞ்சமா இருக்குல்ல, எங்க வாங்க நம்ம வந்து நம்ம அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரலாம், எங்களுடைய அம்மா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லதங்காள் வந்து சொல்றா. அதுக்கு காசிநாதன் என்ன சொல்றான்னு பாருங்க. ஏண்டி கெட்டு நொந்து அலையா விருந்தாளியா வந்து பிறந்த வீடே ஆனா கூட போக கூடாதுரி, அப்படி நீ போனேன்னா உன்னை இன்னும் குத்தி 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 காட்டி உன்னை கீழே தாண்டி மட்டம் தட்டுவாங்க. இங்க நம்ம நாட்டுல சாணி அள்ளியாவது பொழைச்சிக்கலாம், இல்ல விறகு வெட்டி கூலி செஞ்சியாவது நம்ம பொழைச்சிக்கலாண்டி. ஏன்னா ஆஹ் சந்தோஷமும் துன்பமும் ரெண்டும் சேர்ந்து வர்றது வாழ்க்கையில சகஜம்தான். இன்னைக்கு பஞ்சம் இருக்கு அப்படின்னு நீ நினைக்காத, ஒரு நாள் எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லிட்டு காசிநாதன் சொல்றாரு. அதுக்கு நல்லதங்காள் என்ன சொல்றா பாருங்க. என்னது, நான் கூலி வேலை செய்யணுமா, நான் ராணி, நான் சாணி அள்ளணுமா, என்னது மருதாணி இட்ட கையில விறகு வெட்டி நான் கூலி வேலை செஞ்சு இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா பேசுறா. சரி, காசிநாதன் நினைக்கிறான், இதுக்கு மேல இவகிட்ட என்ன சொல்லியும் பிரயோஜனப்படாது அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட்ல நினைச்சிட்டு இருக்கான். ஏன்னா ஒரு சில பொண்டாட்டிங்களுக்கெல்லாம் ஒரு முடிவை நம்ம சொன்னோம்னு வைங்களேன், ஆஹா நான் சொன்னதுதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரே எட்டுக்கா நிப்பாங்க. அந்த மாதிரிதான் நல்லதங்காலும் என்ன பண்றா அப்படி நின்னுட்டு இருக்கா. சரி, நீ மட்டும் போயிட்டு வா, நீயும் பசங்களும் போயிட்டு வா, நான் இந்த நாட்டினுடைய மன்னன், நான் போக முடியாது, வரவும் கூடாது, நான் இந்த நாட்டிலேதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காசிநாதன் சொல்றான். ஏன்னா நல்லதங்காள் அப்புறம் இருந்து கிளம்பி நடந்தே வரா. நல்லதங்காள் வந்து இது வரைக்கும் கூட ஒண்ணு குதிரையில பயணிச்சிருப்பா, இல்ல ஆஹ் என்னது பல்லக்குல பயணிச்சிருப்பா. இன்னைக்கு நடந்தே வரா. அந்த நாட்டில இருந்து நடந்து வரும்போது தன் கால்கள் எல்லாம் சுடுது, வெயிலும் மழையும் எல்லாம் கடந்து வரா. அப்படி கடந்து ஒரு காட்டு வழியா வந்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அவளுக்கு வழி எங்க போறதுன்னே தெரியல. ஒரு மரத்துக்கடியில உட்கார்றா பசங்களோட. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேடன் வந்து என்ன பண்றான், சுத்தி சூழ்றா நல்லதங்கால வந்து என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பயந்து நல்லதங்காள் பாக்குறா. ஏன்னா நல்லதங்காளுக்கு தன் அண்ணன் நல்ல தம்பி தான் வந்து வேடன் வேஷத்துல வந்திருக்கான் அப்படின்றத தெரியல. காரணம் வந்து பாத்தீங்கன்னா வேடன் எந்த அளவுக்கு இருப்பானோ அந்த மாதிரி வேடம் போட்டிருந்தான். நல்லதங்காலும் பசியின் மயக்கத்துல ரொம்ப மெலிஞ்சு போய் பசங்களும் ரொம்ப மெலிஞ்சு போய் இருந்தாங்க. அடையாளமே காணாத அளவுக்கு நல்லதங்காள் வந்து பாத்தீங்கன்னா இருந்தான்னா பாத்துக்கங்களேன். அதுக்கப்புறம் நல்லதங்காள் எடுத்து சொல்றா, இந்த மாதிரி ரொம்ப பஞ்சம்ன, சாப்பிடுறது கூட வழி இல்ல. சரி நம்ம வீட்டுக்கு வந்தாலாவது பசங்க மூணு வேளை சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. சரிம்மா, ஊர்ல வந்து சிறுத்தை ஒண்ணு புகுந்து ரொம்ப அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கு, நான் அதனாலதான் இந்த காட்டுல வந்து அந்த சிறுத்தைய பிடிக்கிறதுக்காக நான் வந்தேன். என்னுடைய வந்த வேலை இன்னும் முடியல, நீ வந்து அந்த வே பணியாள் இருப்பாங்கல்ல, அந்த பணியாள் ஒருத்தரை நான் அனுப்புறேன், நீ அவங்க கூட போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அங்க பாருங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு மூலி அலங்காரியோட தம்பி உடனே இதெல்லாம் கேட்டுட்டு குதிரையில வேகமா போறான். எதுக்காக? தன் அக்காவோடைய கிட்ட சொல்றதுக்காக. மூலி அலங்காரி கிட்ட, அக்கா இந்த மாதிரி ரொம்ப பஞ்சமா அவங்க நாட்டுல, அதனால வந்து என்ன பண்றதுன்னே தெரியாம நல்லதங்காள் தன்னுடைய ஏழு குழந்தைகளை கூப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்காக்கா அப்படின்னு சொல்லிட்டு மூலி அலங்காரி கிட்ட உடனே போய் சொல்லிடுறான், பத்த வச்சிடறான். அப்படி சொன்ன உடனே மூலி அலங்காரி என்னது, பா பாதி அரண்மனையை சுருட்டிட்டு போனது பத்தலையா, இன்னும் வந்து என்ன தொந்தரவு பண்றதுக்காக வந்துட்டாளா இவ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றா, அங்க இருக்கிற தானிய வகைகள் பொன் பொருள் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா பாதாள லோகத்துல போய் பூட்டி வைக்கிறா. ரொம்ப என்ன சொல்றது, ஆஹ் என்னுமே இல்லாம இருந்தா எப்படி இருப்பாங்க, ஒரு பழைய சேலையை எடுத்து கட்டிக்கிட்டு ஒரு மூலையில இருக்கா. நல்லதங்காலும் நடந்து வேகமா வரா. அப்படி வரும்போது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கதவை என்ன பண்ணிட்டு இருந்தா, மூலி அலங்காரி பூட்டிட்டு இருந்தா. அண்ணி நான் ரொம்ப நாளா நடந்து காலெல்லாம் கொதிச்சு போய் வந்திருக்கேன், என்னால நிக்க கூட தெம்பு இல்ல, தயவு செஞ்சு தரங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நல்லதங்காள் வந்து சொல்றா. ஆனா மூலி அலங்காரி அதை கொஞ்சம் கூட செவி சாய்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்றது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற அப்சர்வ் பண்ணிக்கிட்டு என்ன பண்றா நல்லதங்காள் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஏதோ ஒரு சதி செயல் நடக்குது அப்படின்றதுக்காக, சரி நான் ஒரு பத்தினியா இருந்தா அப்படின்னா கண்டிப்பா இந்த கதவு திறக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லதங்காள் சொல்றா. கதவும் வந்து திறக்குது தானாகவே. உள்ள போறா. உள்ள போன உடனே எல்லாம் சுத்தி பாக்குறா. ரொம்ப வெறிச்சோடி போய் இருக்கு இடமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இடமே எரிச்சோடி போய் இருக்கு. ஒரு மூலையில பார்த்தா மூலி அலங்காரி வந்து என்ன பண்றா, ஒரு பழைய சேலைய கட்டிக்கிட்டு தலை என்னது நெச்சில வந்து ஒரு பத்த போட்டுக்கிட்டு என்ன பண்றா, அப்படியே எனக்கு ஜுரம் வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வேஷத்தை போடுறா. ஆஹ் அப்படி போட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா பசங்க எல்லாம் பசி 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 அப்படின்னு சொல்றாங்க. அண்ணி நான் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கேன், எங்க நாட்டுல ஒரு பஞ்சம், பசங்களுக்காவது சாப்பிடறதுக்கு ஏதாவது குடுங்களேன் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாவமா நல்லதங்காள் வந்து கேக்குறா. அத கொஞ்சம் கூட செவி சாய்க்காம மூலி அலங்காரி, இங்கேயே ரொம்ப பஞ்சம்ப்பா, நான் என்ன பண்றது சொல்லுங்களேன், இங்க ஒரு நெல்மணி கூட இல்லைன்னா பாத்துக்கய்யன், அந்த அளவுக்கு பஞ்சத்துல இருக்கேன் நானே, ஏன்னா நானே உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மூலி அலங்காரி சொல்றா.
நீ ஏதாவது இருந்தா கொடு, நான் என் பசங்களுக்கு சமைச்சு பசிய போக்குறேன் அப்படின்னு உடனே என்ன பண்றா, ஒரு ஓட்டைய பானைய கொடுத்துட்டு கேழ்வரகு பல வருஷங்களா மூளையில இருந்த கேழ்வரகை எடுத்து கையில குடுக்கறா. பச்சை மட்டைய கையில குடுக்கறா. பச்சை மட்டைய கையில குடுத்துட்டு இந்த இதை போய் சமைச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு என்னது அரண்மனைக்கு வெளியே தள்ளி விட்டுறா. அரண்மனைக்கு வெளியே தள்ளி விட்டோடனே இவ்வளவும் சரி வேற வழி இல்லை, நம்ம வந்துட்டோம், நம்ம பசங்களுக்கு இதையாவது நம்ம என்ன பண்ணலாம், அரைச்சு கஞ்சி காய்ச்சி குடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லதங்காள் நினைக்கிறா. சரி கேவரை வந்து அரைச்சி என்ன பண்றா, அந்த பச்சை மட்டைய பத்த வைக்க போறா. பத்தல. ஏன்னா பச்சை மட்டை எப்படி பத்தும் சொல்லுங்க பாக்கலாம். ஆனா நல்லதங்காள் சொல்றா, நான் ஒரு பத்தினின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கடவுளே தயவு செஞ்சு இந்த அடுப்பானது பத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அந்த அடுப்பும் வந்து கொழுந்து விட்டு எரியுது. ஓட்டை பானையில என்ன பண்றா, அந்த மாவை கொட்டி தண்ணி ஊத்தி கலக்கிட்டு இருக்கா. கஞ்சியானது ரெடி பண்றாங்க. இதுல வந்து அங்க இருக்கிற வேலையாட்கள் வந்து, அம்மா அம்மா நீங்க பச்சை மட்டை குடுத்தீங்கல்ல அதுவே வந்து பத்த வச்சுட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு மூலி அலங்காரி கிட்ட என்ன பண்றாங்க, வேலையாட்கள் போய் பத்த வைக்கிறாங்க. மூலி அலங்காரி வந்து பாத்தீங்கன்னா வரா. வந்த வேகத்துல வந்து பாத்தீங்கன்னா என்னது அரண்மனையே என்ன சொத்தெல்லாம் பாதி எடுத்துட்டு போனது பத்தல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆஹ் அரண்மனையை எரிக்க பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த எரிஞ்சிட்டு இருந்த அந்த சட்டி மேல இந்த அந்த கஞ்சிய வந்து என்ன பண்றா, காலால தட்டி விட்டுறா. தட்டி விட்ட உடனே கஞ்சானது என்னது தரையில உருண்டு ஓடுது. அத பசிக்காக அந்த ஏழு பசங்களும் கையால எடுத்து சாப்பிடுறாங்க. அத சகிக்க முடியாத நல்லதங்காள் வந்து இதுக்கு மேலயும் ஒரு கேவலம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனையை விட்டு போறா. அரண்மனையை விட்டு போகும்போது அங்க இருக்க மக்கள் எல்லாமே அம்மா எங்க வீட்டுக்கு வாங்களே சாப்பிடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாருமே வந்து கூப்பிடுறாங்க. என்னது, நான் ஒரு ராணி, ராணி வந்து உங்க வீட்ல எல்லாம் சாப்பிடுறதா என்னுடைய தன்மானத்தை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கௌரவமா வந்து என்ன பண்றா நல்லதங்காள் வந்து போயிட்டே இருக்கா. அது போயிட்டே இருக்கும்போது வந்து பத்து ரெண்டு ஆடு மேய்க்கும் வயசானவங்க வந்து பாத்தீங்கன்னா, ஐயா இந்த பக்கம் எங்காவது தண்ணி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. அந்த நல்லதங்காள் வந்து, மா இன்னும் கொஞ்சம் தூரம் போ, அங்க ஒரு கிணறு இருக்கும், பாலடைஞ்ச கிணறு, அந்த தண்ணியில வந்து அந்த கிணத்துல தண்ணி இருக்கும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நல்லதங்காலும் ஏழு குழந்தைகளை கூட்டிட்டு என்ன பண்றா, அந்த கிணத்துக்கு நேரா போறா. போன உடனே பசி மயக்கத்துல அந்த ஏழு குழந்தைங்களும் என்ன பண்ணிட்டாங்க, தூங்கிட்டாங்க. தூங்கின உடனே சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு உடனே சரி கிணத்தை வந்து ஒரு மூணு சுத்து சுத்தி வரா. சுத்தி வந்த உடனே இதுக்கு மேலையும் நம்மளுக்கு அவமானம் தேவையா, நம்ம புருஷன் வந்து அன்னைக்கே சொன்னா அலையா விருந்தாளியா நம்ம பிறந்த வீடே ஆனாலும் போக கூடாது, போனா கௌரவம் கெட்டு நொந்துதான் போகும் அப்படின்றதுக்கு இது அப்பவே சொன்னாரு, நம்ம கேட்காம போயிட்டோமே நம்மளோட புருஷனுடைய பேச்சியன்னு சொல்லிட்டு அங்க நின்னு கண் கலங்குறாங்க. கண் கலங்கின உடனே அவளுக்கு ஒரு யோசனை தோணுது, இதுக்கு மேல நம்ம அந்த பக்கமும் போக முடியாது இந்த பக்கமும் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் சிந்திச்சு என்ன பண்றா, மூணு சுத்து சுத்தி வந்து ஒவ்வொரு குழந்தையா தூக்கி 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 கிணத்துல போடுறா. அதுக்கு முன்னாடி வந்து தன்னுடைய தாலிய வந்து தன்னுடைய கணவனுக்கு அடையாளம் தெரியணும் அப்படின்றதுக்காக கழட்டி வச்சிடுறா அந்த கிணத்துக்கு மேலேயே வந்து பாத்தீங்கன்னா. இந்த குழந்தைங்களை தூக்கி போட்ட அந்த சத்தத்துல வந்து சத்தம் கேட்கும் இல்ல, அதுக்கு மூத்த மகன் வந்து முழிச்சுக்கிறான். முழிச்சுக்கின உடனே அவன் வந்து தன் அம்மா கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறான். நான் அம்மா என்னையாவது விட்டுடு, நம்ம வம்சத்துக்கு பேர் சொல்ற மாதிரி நானாவது வாழ்ந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கூட நல்லதங்காள் கொஞ்சம் கூட யோசிக்காம இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் அவனையும் என்ன பண்றா, புடிச்சிட்டு அந்த கிணத்துல போட்டுறா. போட்ட உடனே அவளும் அந்த சோகம் தாங்க முடியாம அவளும் அந்த கிணத்துலயே குதிச்சிடுறா. குதிச்ச உடனே வந்து பாத்தீங்கன்னா அவளுக்கு பதினாறு அடி கூந்தலாங்க. அந்த கூந்தல் வந்து பாத்தீங்கன்னா கிணத்து ஃபுல்லா அந்த கூந்தல் தான் மிதந்துட்டு இருக்குங்களா, பாத்துக்கோங்களேன் அந்த அளவுக்கு. அதுக்கு அடுத்து வந்து நல்ல தம்பியும் வந்து என்ன பண்றான், காட்டுல இருந்து வரான். காட்டுல இருந்து வந்த உடனே ஸ்ட்ரைட்டா அரண்மனைக்கு போன உடனே மூலி அலங்காரிய கேக்குறான், என்ன ஆச்சு, எங்க எங்க தம்பி, எங்க வீடு ஃபுல்லா அந்த அரண்மனை ஃபுல்லா தேடின உடனே எங்க என் தங்கச்சியும் என் தங்கச்சி குழந்தைங்களையுமே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வத்தோட கேக்குறான். அதுக்கு மூலி அலங்காரி சொல்றா, என்னங்க நான் வந்து சீரக சம்பா அரிசி வடிச்சு பத்து வகையான பொரியலை பண்ணி நான் என் கையால நான் சமைச்சு போட்டேங்க, இது எல்லாம் சாப்பிட்டுட்டு என்ன பண்றா, என்ன என்ன சரியாவே நீங்க கவனிக்கல அண்ணின்னு சொல்லிட்டு என்ன கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றா மூலி அலங்காரி வந்து சொல்றா நல்லதம் நல்லதங்கால் நல்ல தம்பி கிட்ட. அதுக்கப்புறம் சரி இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லையே, இவளுடைய கேரக்டர் தான் நம்மளுக்கு முன்னாடியே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற மக்கள் கிட்ட எல்லாம் விசாரிச்சப்போ இந்த மாதிரி எல்லாம் கொடுமை நேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றா நல்ல தம்பிக்கு தெரியுது. சரி உடனே அரண்மனையை விட்டு வெளியே போகும்போது அந்த ஆவாரம் பூவினுடைய அந்த செ செடியினுடைய இதெல்லாம் உடைச்சு விட்டு உடைச்சு விட்டு போயிருக்கான் நல்ல தங்கால் வந்து அதே வழியா தொடர்ந்து பின்பற்றிட்டே போய் போறான். அவன் வந்து போன உடனே கிணத்துக்கு அந்த கிணத்துக்கு அடியில நல்லதங்காளுடைய தாலிய பாக்குறான். தாலியை பார்த்த உடனே என்ன பண்றான், சரி குனிஞ்சு பார்த்த உடனே நல்லதங்காலும் ஏழு குழந்தைகளும் இருக்காங்க. அந்த சோகம் தாங்காம அந்த கிணத்துக்கு அடியிலே உட்கார்ந்து புரண்டு அழுந்துட்டு இருக்கான். அதுக்கு அடுத்து பாருங்க, மானாமதுரையில நல்லதங்காள் வெளியே இப்படி வந்த உடனே பயங்கர மழையாங்க, பயங்கர சிறப்பான ஒரு ஆஹ் திரும்பவும் என்ன பண்றது எல்லாமே வந்து ஆஹ் விவசாயம் எல்லாம் சிறப்பா செழிக்க செழிக்கிற அளவுக்கு செஞ்சுட்டாங்க. சரி, நம்ம மனைவியை கூட்டிட்டு வரலாம்னு சொல்லிட்டு காசிநாதனும் என்ன பண்றான், அந்த காட்டு வழியா கடந்து வரான். கடந்து வரும்போது என்னவோ இங்க ரொம்ப சத்தமா கேக்குது, அழுகிற சத்தம் என்னன்னு பாக்கலாம் அப்படின்னு வரும்போதுதான் வந்து நல்ல தம்பி வந்து ரொம்ப கதறி அழுதுட்டு இருக்கான். இந்த மாதிரி நல்லதங்காள் வந்து இறந்துட்டு ஏழு குழந்தைங்களும் இறந்த அந்த துக்கம் தாங்காம அந்த ஈட்டியிலே வந்து காசிநாதனும் குத்திக்கிட்டு இறந்துடுறாரு. எல்லாருக்கும் ஈமச்சடங்கு எல்லாம் செஞ்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா நல்ல தம்பி சரி இத இவன் இது இதுக்கு காரணம் எல்லாமே மூலி அலங்காரி தான், அவளை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். இப்ப மூலி அலங்காரி கிட்ட ரொம்ப நல்லவன் போல என்ன பண்றான், ஆஹ் இந்த கெட்ட விஷயம் ஒண்ணு நடந்துடுச்சு, ஒரு நல்ல விஷயம் இப்ப உடனே நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க தம்பிக்கு திருமணம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூலி அலங்காரி கிட்ட சொல்றான். அப்படியாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்துல குதிச்சு உங்க சொந்தக்கார எல்லாரையுமே கூப்பிட்டு வா, நம்ம ஒரு திருமணம் செஞ்சு வச்சிடலாம் உங்க தம்பிக்கு, ஏன்னா கெட்ட விஷயம் நடந்த விஷயம் இடத்துல ஒரு நல்ல விஷயத்த நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். மூலி அலங்காரியும் ரொம்ப பயங்கர சந்தோஷத்தோட தன் தம்பி அங்க இருக்கிற எல்லா உறவினர்களையும் இந்த மூலி அலங்காரியுடைய உறவினர்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு வரா. ஆஹ் மந்திரி கிட்ட நல்ல நல்ல தம்பி வந்து அங்க மந்திரி கிட்ட சொல்லிடுறான், ஒரு ஆஹ் அரக்கு மா மண்டபம் வந்து பொய்யான மண்டபம் ஒண்ணு, ஒரு நல்ல மண்டபம் ஒண்ணு ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். நல்ல மண்டபத்துல வந்து நல்ல நல்ல தம்பியோட உறவினர்களையும் பொய்யான மண்டபத்துல மூலி அலங்காரியினுடைய சொந்தங்களை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த மண்டபத்துல போட்டு நிறைய நாள் சாப்பாடு தண்ணி எதுவுமே கொடுக்காம இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லிட்டு அவங்க உறவுகளே வந்து மூலி அலங்காரிய அடிச்சு கொண்டதா வரலாறு சொல்லுது. அது மட்டும் இல்லாம கொஞ்ச நாள் போன உடனே அந்த மண்டபம் இடிஞ்சு விழுகிற அளவுக்கு நல்ல தம்பி பண்ணிட்டான் அப்படின்னும் ஆஹ் நிறைய சொல்லப்படுது. அதுக்கப்புறம் எப்பாடி நம்ம தங்கச்சியை கொன்னவங்கள நம்ம பழி வாங்கிட்டோம், அந்த வம்சமே இல்லாம நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷத்துல வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு மேல நம்ம எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல தம்பி என்ன பண்றான், ஈட்டியால தன் உயிரை மாச்சிக்கிறான். இந்த ஆஹ் பாச பாசம் இருக்குல்ல, நல்ல தம்பியினுடைய நல்லதங்காளுடைய பாசத்தை வியந்த சிவபெருமான் வந்து நல்ல தம்பிக்கும் நல்லதங்காளுக்கும் நல்லதங்காளின் ஏழு குழந்தைகளுக்கும் உயிர்ப்பிச்சதா வரலாறு இருக்குங்க. அந்த வரலாற்றுல யாருக்கும் தெரியக்கூடாது, செத்தது செத்ததாகவே இருக்கட்டும், நாங்க என்ன சொல்றது வேற பிறவில எடுத்து வாழ்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செத்தவங்க திரும்ப உயிர்ப்பிச்சாங்க அப்படின்னு இந்த வரலாறு பேசுச்சுன்னா சரி வராது அப்படின்றதுக்காக தெய்வங்களா இன்றளவும் விருதுநகர் மாவட்டம் அர்ஜுனாபுரம் அப்படின்ற கிராமத்துல நல்ல தம்பிக்கும் நல்லதங்காளுக்கும் ஏழு குழந்தைகளுக்கும் கோயில் வந்து இருக்கு. நீங்களும் கண்டிப்பா போனீங்க அப்படின்னா மிஸ் பண்ணாம பாத்துட்டு வாங்க. இந்த ஸ்டோரி எப்படி இருந்தது, இது ஸ்டோரி கிடையாது, உண்மையான வாழ்க்கை வரலாறுங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு இப்ப இருக்கிற காலகட்டத்துல சும்மா கொஞ்சம் ஏதாவது சொல்லிட்டாவே அம்மா வீட்டுக்கு பொட்டியை தூக்கி வச்சுட்டு போயிடுறோம். என்னதான் இருந்தாலும் கொஞ்ச நாளுக்கு அவங்க என்ன சொல்றது தம்பிக்கோ அண்ணனுக்கோ கல்யாணம் ஆகி அங்க இருந்தாங்க அப்படின்னா அழையா விருந்தாளியா போனோம் அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள் தாங்க அம்மா வீட்டுல அப்படின்னாலும் அதுக்கு மேல அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு அவமரியாதை ஏற்படும் அப்படின்றது இந்த கதை மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Bye friends.